தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு வாலாஜாபேட்டை சோளிங்கர் சாலையில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருக்கும் அண்ணா சிலைக்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி பேருந்து நிலையத்திலிருந்து கட்சி தொண்டர்களுடன் நடந்து சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வணங்கினார். முன்னதாக வி சி மோட்டூர் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் வாலாஜா பேருந்து நிலையம் ஆகிய இரண்டு இடங்களில் உள்ள அண்ணா சிலைக்கு அமைச்சர் ஆர் காந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, வாலாஜா ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சேஷா வெங்கட்ரமணன் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், கட்சி தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.